அடடா! உங்கள் வீட்டில் மின்விசிறி மெதுவாகச் சுத்துது என்றால், அதுக்கு சில சாத்தியமான காரணங்கள் இருக்கலாம். அதனை சரிசெய்ய சில எளிய பராமரிப்பு நடவடிக்கைகள் உள்ளன. இதோ நீங்கள் செய்யவேண்டியவை. ஒன்று. தூசியை சுத்தம் செய்யுங்கள். விசிறியின் மேல் மற்றும் மோட்டாரின் அருகிலும் அதிக தூசி சேர்ந்து இருந்தால் வேகம் குறையலாம். ஒரு சுத்தமான துணியால் அதை மெதுவாக துடைக்கவும். இரண்டு. லூப்ரிக்கேஷன் எண்ணெய். விசிறியின் மோட்டார் சாஃப்ட் மற்றும் பரிங்குக்கு ஓரளவு எண்ணெய் தேவைப்படும். சில மின்விசிறிகளில் ஒரு oil hole இருக்கும், அதில் சில சொட்டு sewing machine oil machine oil விட்டு பார்க்கலாம். மூன்று. கன்டென்சர் பிரச்சனை. பழைய மின்விசிறிகளில் முக்கிய பிரச்சனை capacitor ஆக இருக்கலாம். இது பழுதுபட்டால் விசிறி மெதுவாகவே சுற்றும். ஒரு எலெக்ட்ரீஷியனை அழைத்து capacitor ஐ மாற்றச் சொல்லலாம். நான்கு. வயரிங் சரிபார்க்கவும். பல சமயங்களில் சரியான மின் ஓட்டம் செல்லாமல் இருந்தால் விசிறி வேகம் குறையும். பழைய ஸ்விட்சுகள், ரெகுலேட்டர் ஆகியவற்றை சரிபார்க்கவும். ஐந்து. Voltage Drop. மீட்டரிலிருந்து உங்களுக்கு சரியான மின் அழுத்தம் voltage வருகிறதா என பார்த்து கொள்ளவும். Voltage குறைந்திருந்தால் விசிறி வேகம் குறையும். சின்ன டிப்ஸ். ரெகுலேட்டர் பழைய வகை analog என்றால், அதை digital ரெகுலேட்டராக மாற்றினால் சீராக வேகம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டு மற்ற மின்சாதனங்களும் மெதுவாக வேலை செய்யுற மாதிரி இருந்தால் போட் இல் புகார் சொல்லலாம். இந்த டிப்ஸ் முயற்சி பண்ணி பாருங்க. எந்த டிப்ஸ் வேலை செய்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அல்லது இன்னும் பிரச்சனை இருந்தா அந்த அறிகுறிகளோட மீண்டும் கமெண்ட்ல சொல்லுங்க.